அன்பான மக்களை, வீக்கான்றது ஒரு பேர் இல்லை, சரியா? அது வந்து ஒரு பிராண்டு அப்படிங்கிறது நம்ம பசுபதிக்கு தெரியலங்க. வெளியில் மக்கள்லாம் எவ்வளவு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர் பாட்டுக்கு வந்து விஜய் காவேரியை பிரிச்சிருவேன், நீ விஜய் விட்டு விலகிரு, உன் பேரனை விஜய் காவேரி விட்டு விலகச் சொல்லு அப்படின்னு சாதாரணமாக சொல்லிகிட்டு இருக்காரு. அது எப்படிங்க விஜய் கேட்டுட்டு சும்மா இருப்பார்? என்ன மாதிரி கொடுத்தாரு பார்த்தீங்களா? அதுதான் பனிஷ்மெண்ட், சரிங்களா? ஒன்று புரிஞ்சுக்கணும் பசுபதி, என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வீக்கா அப்படிங்கிறது வந்து ஒரு சும்மா சாதாரணமான ரசிகர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பேர் கிடையாது, சரியா? அது ஒரு பிராண்ட் ஆயிடுச்சு. இப்போது வீக்கான்றது ஒரு பெரிய பெரிய பிராண்ட் ஆயிடுச்சு. அதை விட்டுட்டு அதை யோசிக்காமல் விஜய் காவேரி கிட்ட போய் நீ விஜய் விட்டு விலகிரு, விஜய் கிட்ட போய் காவேரி விட்டு விலகிரு அப்படின்னு சொல்லலாமா? என்ன பசுபதி இப்படி போய் மாட்டிக்கிறீங்களே, தேவையா அதெல்லாம் உங்களுக்கு? அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தப்பு பண்ணிட்டீங்க. விஜய் என்ன சொல்லியிருக்காரு? இன்னொரு தடவை நான் உன்னைய பார்த்தேன் அவ்வளோதான்டா, ஒழுங்கு முறையை கொடைக்கானல் கூடிரு அப்படிங்கிறாரு. பசுபதியை பார்க்கும்போது எனக்கு பாவமாக இருக்குது, விஜயை பார்க்கும்போது பாவமாக இருக்குது. விஜயை பார்க்கும்போது சிரிப்பாக இருக்குது, பசுபதியை பார்க்கும்போது சிரிப்பாக இருக்குது. ரெண்டு பேரையும் பார்க்கும்போது சிரிப்பு சிரிப்பாக வருது. என்னென்னா அட்டினாலும் அட்டிங்க, அது பார்த்தாலே செம்ம அடி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. விஜய் காவேரி யாராலையும் பிரிக்க முடியாது. எங்கே இருந்துன்னா எங்களோட மனசுலேருந்து, அதாவது விகா ஃபேன்ஸ் மனசுலேருந்து பிரிக்கவே முடியாது அப்படிங்கிறத மட்டும் பதிவு பண்ணிவிட்டு பசுபதி இதோடு ஓடிடுங்க, இல்லாட்டி விஜய் காலை மிதித்து மிதிச்சே உங்களை அடிச்சு போடுவார் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணிவிட்டு சூப்பருங்க, நல்லா இருந்தது இன்றைக்கி எபிசோடு. முக்கியமாக பசுபதி விஜய் சூப்பர் கலக்கிட்டாங்க, பயங்கரமாக வந்து பண்ணிக்கிட்டாங்க. ராகினியை கூட பிடிச்சி தள்ளி விட்டாருங்க. போயிரு, என்ன என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படிங்கிற மாதிரி அழகாக வந்து சூப்பராக வந்து நடந்தது இவங்களோட கான்வர்சேஷன். பிடிஎஸ்ஸே வந்து பயங்கரமாக அனல் பறந்துச்சு.